தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். ஒற்றுமையால் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர்த்தி வைப்போம். தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீரர் தியாகங்களை ஏற்றிட வேண்டும். புரட்சியிலே சரித்திரத்தை மாற்றிட வேண்டும், பொது உடைமை சமுதாயம் மலர்ந்திட வேண்டும். கண் கவரும் கலைகளெல்லாம் வளர்ந்தது இங்கே, கலங்கமுள்ள பகைவராலே தாழ்ந்தது இங்கே. நீதியோடு நேர்மை காக்கும் மறவர்கள் எங்கே, நிமிர்ந்தெழுந்தால் தடைகள் எல்லாம் உடைந்திடும் இங்கே. வீரமுண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு, வா வா என் தோழா. பூனைகள் இனம் போலே பதுங்குதல் இழிவாகும், புலியினம் நீ எனில் பொருதிடவாராய். வீரமுண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு, வா வா என் தோழா. அற்புதமானவர்களே, இந்த பாடலை ஏன் நான் மறுபடியும் நினைவூட்டினேன்னா, ஒரு சுதந்திரத்தினுடைய தாகத்தினுடைய அந்த நாட்டினுடைய அந்த பற்று எல்லாமே சேர்ந்து இந்த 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 பாட்டுக்குள்ள இருக்கும். என்னன்னா, நாம் வந்து ஒரு நாடுங்கிறது வெறும் ஒரு ஒரு எல்லையோ ஒரு பூமியோ இல்லை வந்து அங்கே இருக்கிற மக்கள் மட்டுமே கிடையாது, அந்த உணர்வு, உணர்ச்சி. அதனால தான் நான் இந்த பாட்டை ஏன் முதல்ல சொன்னேன்னா, தாயகத்தின் சுதந்திரம்னா சுதந்திரம் வாங்கினா மட்டும் போதாது, அந்த சுதந்திரத்துக்கு எவ்வளோ கடினப்பட்டாங்க, எத்தனை பேர் உரமாக இருக்கிறாங்க, எத்தனை பேருடைய நல்லெண்ணம் இருக்குது, எத்தனை பேர் தியாகங்கள் இருக்குதுன்னு நம்ம திருப்பி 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 அதை நினைவுக்கு கொண்டு வரணும். ஏதோ சுதந்திர தினத்தை கொடி ஏற்றிட்டோம், மிட்டாய் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு போகிறது இல்லை இந்த சுதந்திரம். சும்மாவா வளர்த்தோம் சுதந்திரம், சும்மாவா வளர்த்தோம் சுதந்திரம்னு சொல்லி பாரதி வந்து அடிக்கடி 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 அதை தான் நினைவுபடுத்துவார். என்னன்னா, அவர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சுதந்திரம் கூட பார்க்கல பாவம் அவர். ஆனால் அப்போவே ஆடுவோமே பள்ளு பாடுவோமேன்னு சுதந்திரத்தினுடைய கனவை தாகத்தை முதல்ல சொல்லிட்டார். என்னங்க, நம்ம எவ்வளவோ படித்து வந்திருக்கிறோம். இன்றைக்கி நாட்டு நடப்பு நம்ம சுதந்திரமும் சுதந்திரத்தை பார்த்தீங்களா? இப்போ வங்காளதேசத்தில் இப்போ ஏற்பட்ட அந்த அந்த இழிவுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? அந்த நாடு எப்படி சுதந்திரம் அடைந்தது, அந்த நாடு எப்படி முன்னேறியது, அந்த நாட்டுக்கு சுதந்திரம் அடைகிற போது என்ன நிகழ்வு இதுக்கு இருக்க தலைமுறைக்கே தெரியலைங்க. அதனால தான் அதனால தான் நான் முன்ன கூட ஒரு ஒரு பதிவில் சொன்னேன். ஏன் சொல்கிறேன்னா, திரு MGR அவர்கள் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அந்த படம் வந்து முதல்வர் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் கடைசி படம் அது.
அது பாருங்க, அப்போ வந்து சமூக படங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. ராஜாராணி படம், மன்னர்கள் படமெல்லாம் கிடையாது. ஆனால் அப்போ கூட அதில் ஒரு சுதந்திர தாகம் இருக்குது. ஒரு மதுரை மீட்ட சுந்தர பாண்டியன் எப்படி ஒரு மதுரை வீரன் ஒரு பெரிய பேர் கொடுச்சோ அது மாதிரி பாருங்க, அந்த காலத்தில் அதுக்கு முன்னாடி மீனவ நண்பன் பெரிய ஹிட்டு. இந்த படம் சரியாக எடுக்கப்படல, சீக்கிரம் அவர் சிஎம் ஆயிட்டாரு, அவர் நாள் கொடுக்க முடியல, அவர் காசு கொடுக்க முடியல, அவர் அவசர அவசரமாக எடுத்திருப்பாங்க, சரியான ஒரு பதிவு கிடையாது அந்த படம். அந்த படம் ரொம்ப சுமாராக இருக்கும். ஆனால் பாட்டெல்லாம் பெரிய பெரிய பாட்டு. இப்போ நான் சொன்ன பாட்டு இப்போ இருக்கார் பாருங்க முத்துலிங்க ஐயா, அவர் எழுதுகிற பாட்டு. நான் நிறைய சபைகளில் இந்த இந்த பாட்டை நான் பாடியிருக்கிறேன். என்னென்னா, அந்த தாகம் இருக்கும், வீரம் உண்டு வெற்றி உண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு வா வா என் தோழான்னுவான். என்னன்னா, அந்த நாட்டினுடைய சுதந்திரத்தினுடைய தாகத்தை தன்னுடைய அந்த அந்த தினவெடுத்து அந்த தோள்களை அவன் வெளிப்படுத்துகிறான். ஏன்னா கண்கவரும் கலைகளெல்லாம் வளர்ந்தது இங்கே. இந்த இந்த இந்தியம் எப்படி இருந்தது, இந்திய தேசம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, அந்த பூர்வீகமெல்லாம் படிச்சிருப்பீங்க. அந்த நாடு, இந்த நாடு தர்மபூமி மட்டும் நினைக்காதீங்க, செல்வங்கள் கொட்டி கிடந்தது. மகாபாரத காலமெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பொண்ணு விளையிற நாடாக தான் இருந்திருக்குது. ஆனால் நம்ம என்னென்னா வழி வழியாக வழி வழியாக நம்ம தாயகத்தினுடைய பெருமையை விட்டுட்டோம். என்ன காரணம் அப்படின்னா, இதை பாருங்கள், இப்போ கூட ஒலிம்பிக் நடந்தது. அந்த ஒலிம்பிக்கில் அர்ஷத் நதீம்னு பாகிஸ்தான், இருபத்தி ஏழு வயசு அந்த தம்பிக்கு. அவன் பாருங்க, ஒரு தங்கம் ஒரு தங்க கோல்டு வாங்குறாப்புல அந்த ஈட்டி எறிதலில். அதேலேயே நீரஜ் சோப்ரா போன டோக்கியோவில் நம்ம நாட்டை சேர்ந்த நீரஜ் சோப்ரா ஒரு தங்கம் வாங்கினார். இப்போ ரெண்டாவதாக வந்தார், வெள்ளி வந்தார். நல்லா கவனிங்க, தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி ஒன்பது ஏழு நினைக்கிறேன், தொண்ணூற்றி மூணு கிட்ட அவர் அடித்தார் இவர் நதீம். அவரை பாருங்கள், அவர் அவருடைய அந்த அந்த ஒரு தங்கத்தால் இன்றைக்கி பாகிஸ்தானோட கீழே இருக்குது, ரொம்ப கீழே பொருளாதாரத்தில் மடிஞ்சு போய் கிடக்குது. அங்கே வந்து இருக்கிற மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்குது, வன்முறையால் பாதிக்கப்பட்டிருக்குது. அவங்க அவங்களுடைய எண்ணங்களாலே அவர் வந்து அது கீழே போயிட்டு தான் இருக்குது. அங்கே அரசியல் சரியில்லை, பொருளாதாரம் சரியில்லை. ஆனாலும் பாருங்கள், அந்த ஒரே ஒரு பதக்கம், அந்த தாய்நாட்டுடைய பதக்கம் இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி மொத்தம் இரநூறு நாடுகளுக்கு மேலே அந்த ஒலிம்பிக்கில் பங்கு கொண்டுச்சு. அதில் பாகிஸ்தான் ஒரு தங்கம் வாங்கிட்டு அது ஒளி ஒளி ஒளிருது. அது கூட நான் பெருசாக எடுத்துக்கல. இந்தியா பாருங்கள், எழுபத்தோராவது இடத்துல ஆறு பதக்கம், ஒரு வெள்ளி பதக்கம், அஞ்சு வெண்கல பதக்கம். ஆனாலும் பாருங்கள், ஒரு தங்கம் வாங்க முடியல. ஆனாலும் பாருங்கள், அந்த ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒற்றுமையை பாருங்கள். அர்ஷத் நதீமுடைய அம்மா ரோஷனா நினைக்கிறேன், அந்த அம்மா பர்வீன், ஏதோ ரசியா பர்வீன் நினைக்கிறேன் அவங்க பேர். அந்த அம்மா சொல்லுது, எனக்கு நீரஜும் ஏற்கனவே நான் அவங்க வந்து நண்பர்கள் மட்டும் இல்லை, நதி நதீமும் நீரஜும் ரெண்டு பேரும் சகோதரர்கள். பாருங்க, இன்னும் மேலே மேலே நீரஜ் நிறைய பதக்கங்கள் வாங்கணும், நான் பிரார்த்திக்கிறேன், அவங்க ரெண்டு பேரும் சகோதரர்கள் சொல்லி அந்த அம்மா சொல்லுது. இந்த பக்கம் நீரஜ் சோப்ராவுடைய அம்மா சொல்லுது, நதீம் வந்து பிரமாதமாக விளையாடினாப்புல, நல்லா ஈட்டி எறிஞ்சாப்புல, அது மட்டும் இல்லை, எங்களுக்கு வந்து எனக்கு வந்து அவனும் என்னுடைய மகன் மாதிரி தான், எனக்கு வந்து வெறும் வெள்ளி தான் எங்களுக்கு கிடச்சி நினைக்க நினைக்க வேண்டாம், எங்களுக்கு ரெண்டு கிடச்சிருக்குது, தங்கமும் வெள்ளி எங்களுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு அந்த இந்திய தாய் சொல்லுது. அதை படிக்கும்போது நினைக்கிறேன், இப்படி இருந்திருக்க வேண்டிய நம்ம நாடும் தேசமும் அந்த பிரிவினையும் போது, இந்த சுதந்திரத்தை அந்த அந்த நாட்டில் அந்த அந்த இடத்துல இந்த பிரிவினையும் போது நடந்தது பாருங்கள், அந்த கொடுமைகளெல்லாம் படிக்கவே கண்களை தண்ணீர், நீங்கள் வந்து கண்ணீர் விட்டு தான் படிக்கணும். கிட்டத்தட்ட ஒரு கோ ஒரு ஒரு கோடியிலிருந்து ஒன்றரை கோடி பேர் வந்து இடம் பெயர்ந்திருக்கிறாங்க. எப்போ அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னால் நாற்பத்தாறுலேருந்தே அது பிரிவு வந்துருச்சு. எப்போ அவங்க பிரிய போகிறோம் தெரிஞ்ச உடனே இங்கே அடித்து அனுப்புகிறாங்க, இங்கேருந்து அடித்து அனுப்புகிறாங்க. அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சம் மக்கள் வந்து பலியாக இருக்கிறாங்க, கொலை கொண்டிருக்கிறாங்க. வெறும் பிரிவினையில். என்ன சொல்கிறாங்க, ஒரு போரோ ஒரு பஞ்சமோ கூட அவங்க நம்ம பிரிக்கலை, அந்த மாதிரி ஒரு ஒரு இழப்பை ஒரு நம்ம கொடுக்கல. ஆனால் சாதாரண ஒரு பிரிவினையில் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்க, எவ்வளோ பேர் எல்லாத்தையும் இழந்தாங்க. இந்த கொடுமைகள் ஒரு மனிதன் விலங்கை விட மோசமாக ஏன் போனான்? அந்த நினைவுகளெல்லாம் பார்க்கும்போது சுதந்திரம் அடைஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு தான் தோணுது. ஏன் நான் இதை கொண்டு வரேன்னா, இன்னைக்கு எழுபத்தி ஏழு ச சுதந்திரம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி எழுபத்தெட்டாவது சுதந்திரம் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு இந்த எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தில் நாம் பாருங்கள், ஒற்றுமையை நாம் நாம் புரிஞ்சிக்கவே இல்லை, மனிதத்துவத்தை நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை. அதனால தான் இங்கிலாந்துடைய எட்மண்ட் பர்க் சொல்லுவார், ஒரு அற்புதமான ஒரு ஒரு சேயிங் சொல்லுவார். அவர் பெரிய அரசியல் அறிஞர். அவர் அவர் சொல்லுவார், நீதியும் சுதந்திரமும் இரண்டும் ஒரு ஒட்டி பிறந்த குழந்தைகள்னு சொல்லுவார். அது ரெண்டும் ஒன்றுக்கொன்று ஒட்டி பிறந்த குழந்தைங்க, அதுக்குள்ளே ஏதாவது ஒன்று தவறாக வந்தால் கூட ரெண்டுமே கெட்டு போயிடும் அப்படின்னுவார். அதாவது அதுக்குள்ளே அந்த நெருங்கி இருக்க வேண்டியது ரெண்டும், எது நீதியும் சுதந்திரமும், அதுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரிவு வந்துச்சுன்னா ரெண்டுமே கெட்டு போயிடும் அப்படின்னுவார். அப்போ என்ன அர்த்தம்னா, இங்கே சுதந்திரம்ன்றது நீதியோட சேர்ந்து இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. இது வந்து இங்கிலாந்து நாட்டினுடைய எட்மண்ட் பர்க் சொல்கிறார். அதை போலவே சொல்லுவாங்க, ஒரு ஒரு உடம்புக்கு எவ்வளோ ஆரோக்கியம் முக்கியமோ சமூகத்துக்கு சுதந்திரம் முக்கியம் அப்படின்னுவாங்க. ஒரு தனி மனித சுதந்திரத்திலிருந்து சமூக சுதந்திரத்திலிருந்து அரசியல் சுதந்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வலுத்தவன் தான் வாழ்ந்துங்கிறான். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி நம்முடைய நாட்டில் உலக பொருளாதாரத்தில் அஞ்சாவது இடத்துல இருக்கிறோம். நல்லா கவனிங்க, கிட்டத்தட்ட முப்பத்தாறு லட்சம் கோடி ரூபாய்க்கு ஏற்று இறக்குமதி நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். நமக்கு போடுற பட்ஜெட்டே இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் நாற்பத்தெட்டு லட்சம் கோடி நினைக்கிறேன். நீங்கள் பாருங்கள், முப்பத்தாறு லட்சம் கோடி இறக்குமதி பண்ணால் நம்ம என்னத்தை மீள முடியும்? நம்ம எங்கே நம்ம பெருதா பெருசாக எல்லாருக்கும் கொடுக்க முடியும்? இந்த நூற்றி நாற்பத்தி அஞ்சு கோடி மக்களில் கூட இன்னும் கூட இருபது கோடி பேருக்கு மூணு மூணு வேளை சாப்பாடு கிடையாது. வளர்த்து எத்தனை பேர் கடலை சாகுறாங்க தமிழ்நாட்டில் பாருங்கள். தமிழ்நாட்டில் எவ்வளோ பேர் கடலை சாகுறாங்க பாருங்கள். உலகளாவிய மதிப்பீடு சொல்லுது, உலக அளாவிய உற்பத்தியில் நாம் மூணு பர்சன்ட் தான் இருக்கிறோம். ஆனால் சைனா முப்பது பர்சன்ட் உற்பத்தி பண்ணுது. ஒரு உலக அளவிய உற்பத்தியில் நாம் மூணே பர்சன்ட் தான் பண்ணுறோம். அவங்க பாருங்கள் முப்பது பர்சன்ட் பத்து மடங்கு அதிகமாக இருக்கிறாங்க. என்ன காரணம்? அந்த தேசத்தில் வந்து அரசியல் அதிகாரம் எப்படி வேணா இருக்கலாம், ஆனால் உழைப்பு, அங்கே ஏற்படுத்தப்படுற அந்த வளம், இதெல்லாம் என்ன முறையாக அங்கே போய் சேருது. இன்றைக்கும் பாருங்கள், அங்கே வந்து ஒரு ஒரு கண்ட்ரோல் டெமோக்ரஸின்னு சொல்கிறாங்க, ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட ஜனநாயகம்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன, சர்வாதிகாரம் மாதிரி தான் தெரியுது. ஆனாலும் ஒரு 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 மக்களுடைய அந்த அந்த உழைப்பையும் அந்த மேன்மையும் பார்க்கும்போது நம்ம வியக்கிறோம். இன்றைக்கி பாருங்கள், அமெரிக்கா முதல்ல இருக்குது பதக்கத்தில், ரெண்டாவது சைனா இருக்குது, ஒரு ஜப்பான், ஆஸ்திரேலியாலாம் பதினெட்டு பக்கம் பதினெட்டு பதக்கம் தங்க பதக்கம் வாங்கியிருக்குது. அப்போ என்னன்னா, என்ன பிரச்சனைங்கன்னா, நம்ம இவ்வளோ பெரிய மக்கள் இன்னும் கூட நம்ம வந்து பழமையை வந்து யோசிச்சா மட்டும் போதாது, அந்த பழமைக்கு தகுந்த மாதிரி புதுமையையும் நவீனத்தையும் நம்ம கொண்டு வரணும். அதை கொண்டு வர மாட்டேங்கிறோம். அதனால தான் நான் வந்து அடிக்கடி இந்த இந்த சுதந்திர தினத்தில் நான் நான் இதை இதை பதிவு நான் ஏன் இங்கே விற்கிறேன்னா, திரு MGR அவர்கள் பாருங்கள், அவருடைய அந்த பண்பு பாருங்கள். நான் சொன்ன பாருங்க பாட்டு, அந்த படமே அப்போ அவருக்கு நல்லா தெரியும். அது வந்து கயல் விழின்னு சொல்லி திரு அகிலன் அவர்கள் பெரிய எழுத்தாளர், அவர் சாகித்ய அகாடமி வாங்கினவர், அவருடைய நாவலை தான் இப்போ ஒரு படமாக்கணும்னு நினச்சிட்டு இருந்தார். அவர் பாருங்க, ஒரு அந்த நாட்டினுடைய சுதந்திரத்தை வாங்குறதுக்காக மறுபடியும் ஒரு எழுச்சி கொடுக்கணும், ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் MGR பாடுபட்டு அந்த படத்தை எடுத்தார். பி ஆர் பந்துலு அவர்கள் தான் முதல்ல டைரக்ட் பண்ணார், இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் MGRஏ பண்ணி ரொம்ப அவசரமாக எடுத்த படம் சரியாக எடுக்கல, எடுக்கப்படலை படம், ரொம்ப ரொம்ப நல்லா இல்லை படம். ஆனால் பாருங்கள், அந்த படத்தை வந்த பாட்டுகள்லாம் அப்படி இருக்கும். சுதந்திரம் MGR வந்து நாட்டை பற்றி, மக்களை பற்றி, அதை பற்றி யோசிப்பார். ஒரு ஒரு நிகழ்ச்சி பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்தி சீனி பாய் பாய் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்க, சைனாவையும் நம்ம இந்தியாவும் நம்ம சகோதரர்கள் சகோதரர் சொல்லி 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 ஏமாற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு செப்டம்பரில் சைனா படையெடுக்குது. அங்கே பாருங்கள், இந்திய இராணுவம் பனிமலைகளை சிக்கியிருக்குது. அப்போ குளிர்காலம், அப்போ வராங்க அவங்க. அதிகாரப்பூர்வமாக அந்த படைகள் வந்திருக்குதுன்றதே மூணு நாளைக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுச்சான் இந்தியாவுக்கு. பாருங்கள், அந்த மாதிரி ஒரு மோசமான சூழ்நிலை. இப்போ இருக்கிற மாதிரி தகவல் தொடர்புகளோ மற்ற விஷயங்களோ இப்போ கிடையாது, அப்போ கிடையாது. அந்த வந்து உள்ளே வந்த உடனே அது ஒரு பேரிடியாக நம்ம இந்தி இப்போ முப்பத்தெட்டாயிரம் சதுரடி கிலோமீட்டர்கள் வந்து அவங்க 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 அவங்ககிட்ட தான் இருக்குது சைனாவில். அது ஒரு பெரிய துர்பாக்கியம் நமக்கு. அப்போ பாருங்கள், அந்த மாதிரி ஒரு நிலையில் திரு ஜவஹர்லால் நேருஜி என்ன பண்ணுறாரு, பிரதம மந்திரி ரேடியோவில் ஒரு அனௌன்ஸ் கொடுக்குறாரு, யுத்த நிதி கொடுக்கணும், வேற வழி இல்லை, யுத்தம் வந்துட்டாங்க, யுத்தம் நடக்குது நடந்துங்குது. பார்த்தீங்கன்னா திரு MGR அவர்கள் அந்த காலத்திலே அறுபத்தி ரெண்டு செப்டம்பர், நல்லா கவனிங்க, அந்த செப்டம்பர் நடக்கிற போது உடனே MGR யோசிக்கவே இல்லை. அப்போவே அறுபத்தி ரெண்டுல அந்த சமயத்தில் திரு MGR அவர்களுக்கு என்ன வருமானம் நினைக்கிறீங்க? அறுபத்தி ஒன்றில் தாய் சொல்லை தட்டாதே, தா தாயகத்தை தடை ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு, அது கொஞ்சம் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் அறுபத்தி ரெண்டில் ஒரு பெரிய படங்கள் பார்க்க பெருசாக இல்லை. ஆனால் அவர் அறுபத்தி ஐந்தில் தான் அன்பேவா படம், அந்த அறுபத்தி ஆறில் வருது அந்த படம். ஆனால் அப்போ அவர் சம்பளமே மூணே கால் லட்சம் எப்போ அன்பேவா படத்துக்கு. அப்போ நீங்கள் பார்த்துங்க, அதுக்கு மூணு வருஷத்துக்கு முன்னால் அதிகபட்சம் போனால் ஒரு லட்சம் வந்தாவே பெரிய விஷயம் அப்போ அவர் சம்பளம். அந்த சமயத்திலேயே திரு நேருஜியை வந்து ரேடியோவில் சொன்ன உடனே உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எழுபத்தஞ்சாயிரம் நிதி கொடுக்கறதுக்காக ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு அட்வான்ஸ் மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு செக் எடுத்துக்கிட்டு நேராக திரு காமராஜர், அப்போ சிஎம்மாக இருக்கிறார் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள், அவர் சிஎம்மாக இருக்கிற அந்த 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 பீரியடில் அவர் வீட்டுக்கு வராரு பார்க்கறதுக்கு. அப்போ சொல்கிறாங்க அவர் வெளியூர் போ போகிறதுக்காக எக்மோர் ஸ்டேஷன் போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே விடலை அவர். அவர் எக்மோர் ஸ்டேஷனுக்கு தன்னுடைய காரை கொண்டு போய் இறங்கி திரு MGR அவர்கள் ரயில் பெட்டியில் போய் ஏறி போய் திரு கம கர்ம வீரர் போய் பார்க்குறாரு. பார்க்க உடனே அவர் காமராஜர் பாருங்க, அவர் கீழே இறங்கிடுறாரு. இறங்கி அந்த செக்கை வாங்குறாரு. அப்போ சொல்கிறாரு, யுத்த நிதிக்காக அந்த இருபத்தஞ்சி ரூபா வச்சுக்கோங்க, நான் மூணு தவணையாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இருபத்தஞ்சாயிரத்தை கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அங்கே இருக்கிற பத்திரிக்கையாளர்லாம் கூப்பிட்டு என்ன பண்ணுறாரு காமராஜர் வந்து அதை வந்து செய்தியாக போடுங்கன்னு சொன்ன உடனே அவர் காதிலேயே விழுதான். சில பேர் விளம்பரத்துக்காகத்தான் திரு MGR பண்ணுறாங்கன்னு அங்கேயே அவர் கண்டிச்சாராம் காமராஜர். அது விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அவர் போயிடுறாரு, MGR போயிடுறாரு. இவர் வெளியூர் போயிட்டார் இல்லையா, போய் திரும்பி வராரு. திரும்பி வந்தவுடனே அதான் திரு கர்ம வீரர் காமராஜர் மறுநாள் தலைமைச் செயலகத்தில் பேட்டி கொடுக்குறாரு முதல்வருங்கிற பேரில். மற்ற விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அப்போ திரு MGR அவர்கள் கொடுத்தாராமே, அந்த மாதிரி கொடுத்தது வந்து அவர் விளம்பரத்துக்காக கொடுத்தான்ற மாதிரி சொல்கிறாங்க செய்தின்னு சொல்லி ஒரு நிருபர் கேட்குறாரு. அப்போ கோவப்படுறாரு காமராஜர் அவர்கள். முதல் முதல்ல யுத்த நிதி கொடுத்தவன் ஒரு சினிமா நடிகன் MGR, அது மெய்யான சங்கதி. அது மட்டும் இல்லை, அவர் என்னை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து என்னை பார்த்து அந்த செக்கை கொடுக்கும்போது நானே பிரமிச்சு போயிட்டேங்கிறேன். இதில் என்ன ஒரு பெரிய விளம்பரம் வரப்போகுது? நல்லா யோசிச்சு பாருங்கள். இது என்ன சினிமா நடிகர் மட்டும் தான் விளம்பரமா? இப்படி வந்து ஒரு யுத்தம் நடக்குது, அதுக்கு ஒரு நிதி கொடுக்கணும், அந்த நிதியை நாம் முதல்ல கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, அவங்க வந்து கேட்கறதுக்கு முன்னாலேயே கொடுக்கணும்னு சொல்லும்போது அந்த எண்ணெய் வந்து கொடுக்கும்போது அவரை ஃபாலோ பண்ணி எத்தனை பேர் பின்னால் கொடுக்க போகிறாங்க, எத்தனை பேர் கொடு கொடுப்பாங்க? இது சினிமா நடிகர் மட்டும்தான் விளம்பரமா? இதுக்கே பெரிய விளம்பரம்யா, இது பல விஷயங்களுக்கும் பெரிய விஷயங்களுக்கெல்லாம் இது விளம்பரம், அதை முதல்ல புரிஞ்சுக்குங்கய்யா அப்படின்னு அவர் வந்து அந்த அந்த பத்திரிக்கையாளர் மத்தியில் வந்து சிஎம் சொல்கிறாராம், சொல்லி சொல்கிறாராம் கடைசியாக முத்தாய்ப்பா, ஊர் கூடி இழுக்கணையா, ஊர் கூடி இழுத்தா தான் தேர் வரும், புரிஞ்சுக்குங்கய்யா. ராமச்சந்திரன் முத முதல்ல அது கொடுக்குற போது நான் அப்படியே பிரமிச்சிட்டேன்றாராம் திரு கா கல்வி கவிஞர் காமராஜர். அப்படின்னா அது விளம்பரம் தான் இருந்துட்டு போட்டோம், அதில் என்ன நம்ம நஷ்டங்கிற, அவருக்கு தான் விளம்பரம் இருந்துட்டு போட்டோமே, நமக்கு என்ன நஷ்டங்கிற நான். பாருங்க, இதுதான் அந்த காலத்தில். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, அதே செப்டம்பரில் இருபத்தி ரெண்டாம் தேதி திரு நேருஜிக்கு திரு MGR அவர்கள் கடிதம் எழுதுறாரு. அதாவது இந்த போருக்கு வந்து ஒரு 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 நம்பிக்கையை கொடுக்குறதுக்கும் தைரியத்தை கொடுக்குறதுக்கும் சொல்லிட்டு நானும் ஒரு யுத்த நிதியாக இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துருக்குறேன், அது ரெண்டு மூணு மூணு ரெண்டு தவணையாக கொடுத்துறேன்னு சொல்லி எழுதும்போது அதே நேருஜி அவர்கள் திரு ஸ்ரீ ராமச்சந்திரன் சொல்லி அவர் ஒரு கடிதம் எழுதுறாரு. செப்டம்பர் இருபத்தி ஏழில் கடிதம் போட்ட அந்த நாள் போட்ட அந்த கடிதம் MGR க்கு வருது. அதில் வந்து எழுதுறாரு, உங்கள் பெருந்தன்மையையும் அப்போ நான் நான் வந்து பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன், நீங்கள் வந்து இந்த தாராள மனப்பான்மையோடு செஞ்ச இந்த நிதியை வந்து நான் வந்து வரவேற்கிறேன்னு சொல்லிட்டு, இந்த ஏற்கனவே நீங்கள் அந்த ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் க முதலமைச்சர் காமராஜர் கொடுத்துருக்குறீங்க, மொத்த தவணையும் நீங்கள் கொடுப்பேன் நம்புறேன்னு சொல்லி அவர் நன்றி சொல்லி ஒரு ஒரு கடிதம் எழுதுறாரு. திரு தங்கள் உண்மையுள்ள நேருஜின்னு போட்டு நேரு போட்டு ஜவஹர்லால் நேருன்னு போட்டு ஒரு கடிதம் எழுதுறாரு. பாருங்க, இதுதான் இந்த சுதந்திரத்துக்கு வந்து திரு MGR கள் படத்தில் மட்டும் பாடுறாரு நினைக்காதீங்க. அவர் எத்தனை பாட்டு தெரியுமா, எத்தனை படத்தில் தெரியுமா சுதந்திரம்? கோடி மக்கள் சேர்ந்து வாழ வேண்டும் விடுதலை, கோவில் போல நாடு காண வேண்டும் விடுதலை, அச்சமின்றி ஆடி பாட வேண்டும் விடுதலை, அடிமை வாழும் பூமி எங்கும் வேண்டும் விடுதலை. இதெல்லாம் பாருங்க, அவரோட பாடலெல்லாம் நிறைய இருக்கு சொல்றதுக்கு. நாடு இதை நாடுன்னு ஒரு பாட்டு இருக்கும், அதை சொல்லுவார். அதே மாதிரி தனிப்பிரிவில் ஒரு இடம் ஒரு இடம் வரும், உலகமெங்கும் தொழில் வளர்க்கும் மக்கள் ஒன்றாய் கூடுவோம், ஒன்று எங்கள் ஜாதி என்றே ஓங்கி நின்று பாடுவோம், சமயம் வந்தால் கருவி ஏந்தி போர் முனைக்கு ஓடுவோம், தர்ம நீதி சட்டம் ஆட்சி தர்மம் நீதி மக்கள் ஆட்சி வாழ்கவென்றே பாடுவோம், நாம் வாழ்கவென்றே பாடுவோம்னு முடிப்பார். எத்தனை பாட்டு நல்ல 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 சொல்லுவார், எத்தனையோ பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கலாம். நான் ஏன் சொல்கிறேன்னா, அவர் சுதந்திரத்தின தினத்தில் வந்து இந்த இந்த முன்னோர்கள் மகாத்மா காந்திஜி, அண்ணல் அம்பேத்கர், இவங்களோட அந்த நாட்டுடைய அரசியலமைப்பு தாதாபாய் நவ்ரோஜி, நீங்கள் பார்த்த லாலா லஜபதி ராய், நேதாஜி சு சுபாஷ் சந்திர போஸ், சித்தரஞ்சன் தாஸ், இதெல்லாம் நீங்கள் நம்ம திருப்பி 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 அவங்க நன்றி சொல்லிட்டே இருக்கணும் நாம். ஏன்னா அவங்க தான் அந்த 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 தன்மையில் தான் வளர்ந்தது இந்த சுதந்திரம். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் திரு MGR அவர்கள் பாருங்கள், சிம்லாவுக்கு போகிறாரு அன்பேவாவில். இது கூட ஒரு திரு ஏவிஎம் சரணம் பதிவு பண்ணியிருப்பார். சிம்லாவுக்கு போகிறாரு, அஞ்சு நாள் தான் அங்கே சிம்லா ஷூட்டிங்கு. அங்கே பார்த்தீங்கன்னா சரசுல சரசுல்ல ஏதோ ஒரு ஹிந்தி படம், சரோதேவமா ஹீரோயினி, இவங்க போகிறாங்க, சிம்லாவில் இறங்குறாங்க. அங்கே பார்த்தா அப்போ தான் சரோதேவமா அவங்க வந்து நடித்த ஒரு ஹிந்தி படம் சரசுல்லால என்ன சொல்லுவாங்க, லட்கி லட்கின்றாங்களாம், சரசுல்லா லட்கி லட்கின்னு சொல்கிறாங்களாம். யார சரோதேவி எல்லாம் தெரிஞ்சு போய் சரோஜா தெரியுதா, MGR தெரியலையா? பார்த்தா இவர் பாருங்க ஷூட்டிங்ல இருந்திருக்கிறாரு. அப்படியே இருந்த உடனே அங்கே ஒரு அந்த அறுபத்தி நாலு தான் அங்கே போயிருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு அங்கே நடந்துக்குது இராணுவ நிதிக்காக. அங்கே இராணுவ வீரர்கள் அப்போ வந்து இராணுவ கூடம் வந்திருக்குது, அந்த ஒரு மருத்துவ மனை இருந்திருக்குது. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த யுத்த நிதிக்காக என்ன பண்ணிருக்காங்க, அங்கே ஒரு கலை நிகழ்ச்சி நடத்திருக்கிறாங்க. MGR போயிருக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது வரைக்கும் கம்முன்னு இருந்தாராம், சும்மா அமைதியாக இருந்தாராம் திரு MGR அவர்கள். அது முடியும் போது எழுந்து சொன்னாராம் பாருங்க, சேவி சரணம் சார் ஐயா குறிப்பிடுறாரு. அது வரைக்கும் அமைதியாக இருந்தவர் அந்த யுத்த நிதிக்காக அந்த கலை நிகழ்ச்சியில் எவ்வளவு வசூலாச்சோ அந்த ப அதே மாதிரி ஒரு மடங்கு நான் கொடுத்துறேன்னு சொல்லி உடனே அவர் சம்பளத்தை கழிச்சுக்கன்னு சொல்லி எங்கள் கம்பெனிலேருந்து வாங்கி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, வேற இராணுவ முகாம் முகாமுக்கு போகிறாரு. அந்த ஆமாம் மனையிலேயே மருத்துவமனையோட இன்னும் இன்னொரு முகாம் போகிறாரு. போகும்போது ஹார்லிக்ஸ் எல்லாம் வரவழைச்சி டெல்லி எங்கே பக்கத்தில் இருக்குதோ அந்த ஹார்லிக்ஸ் அவங்களுக்கு சாப்பிட வேண்டியதெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கொடுத்து எல்லார்ட்டையும் போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் பேசி ஒருத்தர் அவர் ரொம்ப நா தழுதழுதுக்க ரொம்ப நா தழுதழுக்க பேசினாராம் MGR அவர்கள். பேசிட்டு ஒரு இந்திக்கார்ட்ட வந்து போய் பே பேச அருகில் பேசும்போது ஒரு தமிழ்காரர் அறிமுகப்படுத்தினாராம். இவர் வந்து மிகச்சிறந்த மனிதர், பெரிய நடிகர் எங்கள் தமிழ்நாட்டில்னு சொன்ன உடனே அப்படியே அவர் அழு தேம்பி தேம்பி அழுதாராம். அவ்வளோ பெரிய மனுஷன் நம்ம இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. MGR வந்து அப்போ தான் நான் அந்த மனிதநேயத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி ஏவி சரவணன் குறிப்பிடுறாரு. அதாவது மக்கள் மட்டும் இல்லைங்க, தாகம், இந்த சுதந்திர தாகம், மக்கள் தாகம், மக்கள் நல்லா இருக்கணும் தாகம், தேசம், தேசத்து மேலே ஒரு பற்று, தேசப்பற்று வச்சுக்கிட்டு இந்த தேசப்பற்று எவ் எந்த அளவுக்கு நம்ம வந்து விடாமல் காப்பாற்றுறோமோ அது வரைக்கும் தான் மக்கள் மேலேயும் நமக்கு பாசம் இருக்கும், மக்கள் மேலேயும் பற்றும் இருக்கும். அதனால்தான் இதில் விவசாயின்னு ஒரு படம் உடுமலை நாராயணகவி எழுதியிருப்பார். பார் முழுதும் மனித குல பண்பு தன்னை விதைத்து பாமரர்கள் நெஞ்சத்திலே பகுத்தறிவை வளர்த்து போர் முறையை கொண்டவர்க்கு நேர்முறையை விதைத்து சீர்வளர தினமும் நேசமதை வளர்த்து பெற்ற திருநாட்டினிலே பற்றுதனை விதைக்கணும், பற்றுதனை விதைத்து விட்டு நல்ல ஒற்றுமையை வளர்க்கணும். அன்புள்ள மிக்கவர்களே, இந்த தமிழ் தீக்கு நான் வந்து ஒரு அறம் சார்ந்த, ஒரு நெறி சார்ந்த, ஒரு உண்மையும் சத்தியமும் சார்ந்த விஷயங்களை தான் நான் வந்து இதில் பதிவிடணும்னு நினைக்கிறேன். இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காகவும் நல்லவர்களுடைய மேன்மைக்காகவும் திரு MGR அவர்களும் அவரை அவரை அவருடைய சுற்றி இருக்கிற மாதிரி அவரை போன்றவர்களை மட்டுமே நாம் அதிகமாக முன்னி முன்னு முன்னிறுத்தி, திரு மகாத்மா காந்தி இவங்களை போன்றவர்களாம் முன்னிறுத்தி நாம் நல்ல விஷயங்களை சமூகத்துக்கு பரப்புன்றதுக்காக தான் இந்த ThamizhThee பாடுபட்டிருக்குது. அந்த வகையில் உண்மையான ஆன்மீகவாதிகள் சொல்லுவாங்க, அவங்க இறைவன்கிட்ட கூட நம்ம கேட்கக்கூடாது, அது கேட்குறதுங்கிறது அது ஒரு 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 அது சரியானது கிடையாது. ஆனாலும் நானும் நான் எவ்வளோ சமாளித்து பார்த்தேன். சில சமயங்களில் இயலாமையால் நாம் வந்து இந்த ஒரு டிமாண்ட் வைக்கிறேன். உங்களுக்கு அன்பு இருந்து, உங்களுக்கு அந்த வசதி இருந்து, உங்களுக்கு மனதுக்குள்ளே அந்த எழுச்சி வருமானால் நிச்சயமாக நீங்கள் உதவணும்னு சொல்லி இந்த உதவியை நாங்கள் ஒரு நல்ல ஒரு அன்பாக ஏற்றுக்கிறோம்னு சொல்லி இதை இந்த விஷயத்தை உங்கள் முன்னால் சமர்ப்பிக்கிறேன்.